தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் ஒருங்கிணைந்த பயணிகள் குறைதீர்க்கும் உதவி மையம் தங்களை வரவேற்கிறது. தங்களின் அழைப்பு குறித்த விபரங்கள் பதிவு செய்யப்படலாம்.
ஹலோ, வணக்கம். ஹலோ ஹலோ
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள், என்ன கம்ப்ளைண்ட்?
சார் இந்த கொட்டிவாக்கம் திருவான்மியூர் கொட்டிவாக்கம் ஆர்டிஓ பஸ் டிப்போலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்கள்.
அடையாறுலேருந்து தாம்பரம் நோக்கி போகிற பஸ்ஸு தொண்ணூற்றி ஒம்பது இந்த ஆர்டிஓ பஸ் ஸ்டாண்டில் நிற்காமே போகுது சார்.
ம் ம்
மணி சரியாக ஒரு பன்னெண்டு முப்பத்தெட்டு இருக்கும்.
தொண்ணூற்றி
ஒம்பது
அடையார் டு தாம்பரம் தான்.
அடையார் டு தாம்பரம் போகிற வண்டி மணி ஒரு பன்னெண்டு முப்பத்தி எட்டு இருக்கும் சார்.
வெயிட் பண்ணுங்கள் சார்.
ஆ
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சரவணன்.
எந்த பஸ் ஸ்டாப்பில் நிற்காம போனாங்க?
கொட்டிவாக்கம் ஆர்டிஓ. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபது நிமிஷமாக நின்றுக்கிறோம், இன்னும் பஸ் வரல சார். அந்த ஒரு பஸ்ஸில் ஏறி போயிருந்தா நான் என் வேலையை பார்த்துருப்பேன்
கரெக்டாக எத்தனை மணிக்கு நிற்காம போனாங்க?
சார்.
எத்தனை மணிக்கு நிற்காம போனாங்க சார்?
கரெக்டாக ஒரு பன்னெண்டு முப்பத்தெட்டு இருக்கும் சார் பிஎம் மதியம். இப்போ பன்னெண்டு முப்பத்தெட்டு.
ஓகே, நான் கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறேன்.
சரிங்க சார்.
சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்லேருந்து இருக்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஓகே.
நான் வேறு யாருன்னா கான்டாக்ட் பண்ணணுமா சார் இதன் பிறகு?
இல்லை இல்லை சார், நாங்கள் புகார் புகார் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி நாங்கள் அங்கே தான் ஃபார்வர்ட் பண்ணுவோம். அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க கண்டிப்பாக.
நம்மக்கிட்ட எதனா பேசுவாங்களா சார்?
ஆ, அவங்க டிப்போ சைட்லேருந்து கால் பண்ணுவாங்க சார். ஓகே.
பண்ணுவாங்களா?
ம்
Okay okay, thank you sir. Okay, நன்றி சார்.
நன்றி சார்.
எங்களுக்கு எதனா இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தது ரிசிப்ட் எதனா வருமா சார்? கம்ப்ளைண்ட் நம்பர் அந்த மாதிரி எதனா?
ஆஹா, கம்ப்ளைண்ட் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வரும் சார். அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஆ சரி, எஸ்எம்எஸ்சில் வரும். ஆ
ஆமாம் ஆமாம்.
right, thank you very much sir. Thank you.
நன்றி.